திபெத்தை சீனா எவ்வாறு சுரண்டுகிறது? சூழல் நிபுணர்கள் அதிர்ச்சி. உலகின் முக்கிய உற்பத்தி மையமாக கூறப்படும் சீனா உலகின் பல நாடுகளை வசப்படுத்தி அங்குள்ள கனிம வளங்களை கொண்டு வந்து சேர்ப்பதில் ஒரு வெறி பிடித்த நாடு என்றே கூறலாம். இவ்வாறு கொண்டு வந்து சேர்க்கும் மூல வளங்களை குறைந்த செலவிலான மனித சக்தியை கொண்டு உலக நாடுகளுக்கு அது சப்ளை செய்து வருகிறது. இந்நிலையில் இதுவரை எப்போதும் இல்லாத அளவில் சீனா நடப்பு ஐந்தாண்டு திட்டத்தில் கனிம வளங்களை ஆய்வு செய்ய அதிகப்படியான நிதியை ஒதுக்கியுள்ளதாக அறிவித்துள்ளது. குறிப்பாக நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கான பதினான்காவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் கையிருப்பில் உள்ள கனிம வளங்களை அதிகரிக்கவும் அதற்கான ஆய்வுகளை மேற்கொள்வதற்காகவும் மிகப்பெரிய அளவிலான முதலீட்டிற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசின் அதிகாரப்பூர்வ பத்திரிகையான குளோபல் டைம்ஸ் கூறியுள்ளது. குறிப்பாக சீனா தான் சுரண்டுவதற்காகவே படைக்கப்பட்ட பூமியாக திபெத்தை நினைத்து அங்கு ஏராளமான அளவில் இயற்கை வளங்களை சூறையாடி வருவதாக கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் திபெத்தை சீனா ராணுவ ரீதியாக ஆக்கிரமித்ததற்கு முக்கிய காரணமே உலகின் கூரை என்று கூறப்படும் திபெத்தில் உருவாகும் வற்றாத ஜீவ நதிகளை தன் வசப்படுத்துவதற்காகத்தான் என்றும் கூறுகிறார்கள். அடுத்து அங்குள்ள வன வளங்கள், நிலத்தடி வளங்களை அபகரிப்பது அதன் பிரதான நோக்கமாகும். இந்த நோக்கத்தை கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக சீனா அங்கு நிறைவேற்றி வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் பிற்பகுதியில் அங்குள்ள சைதாம் படுகையில் சிறிய திட்டங்களுடன் தொடங்கிய சீனாவின் கனிமச் சுரண்டல் மற்றும் சுரங்க நடவடிக்கைகள் இப்போது பல மடங்கு அதிகரித்து வருகின்றன. இதனால் இயற்கை சூழல்கள் நிறைந்த திபெத்தின் சுற்றுச்சூழல் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அங்குள்ள பிரபல விமர்சகர்கள் மற்றும் புகழ்பெற்ற சுற்றுச்சூழல் நிபுணர்களின் எச்சரிக்கைகளை மீறி சீனா தான் கைப்பற்றிய Tibet பகுதிகளில் தனது சுரண்டல் மற்றும் சுரங்க நடவடிக்கைகளை பொறுப்பற்ற முறையில் விரிவுபடுத்தி வருகிறது. இந்த விரிவுபடுத்தும் நடவடிக்கைகளுக்காக மட்டுமே ஐந்து ஆண்டுகளுக்கு நூற்று பத்து புள்ளி ஐந்து பில்லியன் அளவிற்கு நிதி ஒதுக்கியுள்ளது. இது எண்ணெய், இயற்கை எரிவாயு, அரிய தாது பொருட்கள் மற்றும் தங்கம் போன்ற மூலோபாய கனிமங்களின் இருப்பு மற்றும் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் ஒரு நடவடிக்கை என்றும் குளோபல் டைம்ஸ் பத்திரிகை கூறியுள்ளது. குறிப்பாக திபெத்தில் உள்ள கிங்காய் மாகாணத்தில் மட்டும் முன்னூற்று நாற்பத்தி ஆறு தங்கச் சுரங்க தளங்களை சீன அரசு நிறுவியுள்ளது. யுஷு மாகாணத்தில் மிகப்பெரிய டச்சாங் தங்கச் சுரங்கம் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் பல புதிய சுரங்கங்களை விரைவாக அமைத்துள்ளது. இங்குள்ள சுரங்கங்களில் பலவற்றை உலகின் மிகப்பெரிய கனிமம் பிரித்தெடுக்கும் தளங்களாக சீனா மாற்றுகிறது. சீனாவின் இந்த விரிவாக்க நடவடிக்கைகள் இயற்கை சூழலை அனுசரித்துச் செல்லவில்லை என்றும் மாறாக சுற்றுச்சூழலையும் சேர்த்து சீனா சுரண்டுவதாகவும் கூறுகிறார்கள். அனைத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் சீனா புறக்கணிக்கிறது என்றும் இதனால் இயற்கையான பிராந்தியம் ஒரு பலவீனமான சுற்றுச்சூழலை நோக்கி தள்ளப்பட்டுள்ளதாக சூழல் நிபுணர்கள் கூறியிருக்கிறார்கள்.
சென்ற இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் சீனாவின் நில மற்றும் இயற்கை வள அமைச்சகம் கியாமா சுரங்கத்தை தேசிய பசுமை சுரங்க திட்டத்தின் பைலட் திட்டமாக தேர்ந்தெடுத்தது. இது அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் சீனாவின் மிகப்பெரிய தாமிர உற்பத்திமிக்க சுரங்கமாக மாறி வருவதாக அவர்கள் கூறினர். ஆனால் இங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை சீனா மேற்கொள்ளவில்லை என்றும் அதன் ஆய்வு சரியில்லை என்றும் இதனால் ஆரம்பித்த ஒரு வருடம் கழித்து நிலச்சரிவில் எண்பத்து மூன்று சுரங்க தொழிலாளர்கள் உயிருடன் புதைந்தனர் என்றும் கூறியுள்ளனர். இந்த நிலச்சரிவு மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை பேரழிவு என்றும் அறிஞர்கள் கூறியுள்ளனர். கியாமா சுரங்கம் பசுமை சுரங்கம் அல்லது முன்னேற்றத்திற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும் என்று சீனா தம்பட்டம் அடித்துக் கொண்டாலும் அது உண்மையல்ல என்றும் இது மோசமான சமூக பொருளாதார நிலையை எதிர்கொள்ளும் இருநூறுக்கும் மேற்பட்ட சுரங்க தளங்களின் அடையாளமாக மாறியுள்ளது என்றும் நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதேபோல Tibet தில் உள்ள மைஜோகுங்கர் கவுண்டியில் அமைந்துள்ள சீனா நேஷனல் கோல்டு குழுமத்தின் துணை நிறுவனமான Tibet Huatailong mining development company லிமிடெட்டிற்கு சொந்தமான கியாமா காப்பர் பாலிமெட்டாலிக் சுரங்கம் மிக மோசமான சுற்றுச்சூழலை உருவாக்கி வருவதாக கூறுகின்றனர். இதேபோல சீன அரசாங்கம் அதன் Tibet தின் ஜூலாங் தாமிரச் சுரங்கத்தை உலகின் மிகப்பெரிய தாமிரச் சுரங்கமாக விரிவுபடுத்துவதற்காக முப்பத்தி ஆறு ஆண்டுகால மதிப்பீட்டு காலத்திற்கு ஒப்புதல் அளித்தது. இது Tibet தின் லாசாவில் உள்ள மொழுகோங்கா கவுண்டியில் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தில் தொடங்கப்பட்ட இது உலக அளவில் மிகப்பெரிய செப்புச் சுரங்கங்களில் ஒன்று. இருப்பினும் ஜூலாங் காப்பரில் பெரும்பான்மையான பங்குகளை கொண்ட ஜிஜின் மைனிங் குரூப் அதனை உலகின் மிகப்பெரிய தாமிரச் சுரங்கமாக மாற்ற திட்டமிட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் ஆண்டு உற்பத்தியை மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் டன்களாக உயர்த்தி ஆண்டுதோறும் இருநூறு மில்லியன் மெட்ரிக் டன்களை உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளது. மேலும் Tibet தில் உள்ள லுன்சின் வடக்கு பகுதியில் மிகப்பெரிய குரோமைட் சுரங்கத்தை சீனா இயக்கி வருகிறது. இந்த சுரங்கத்தை நோர்புசா சுரங்கம் என்று திபெத்தியர்கள் அழைக்கிறார்கள். இதற்கு அர்த்தம் திபெத்திய மொழியில் சீன ஆட்சியால் சூறையாடப்படும் ரத்தினங்களின் நிலம் என்றும் அங்குள்ள இயற்கை ஆர்வலர்கள் கூறுகின்றனர். இது தவிர சீனா சமீபத்தில் லித்தியம் இருப்புகளை கண்டறிய இப்போது தனது கனிம சுரண்டலை விரிவுபடுத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இதுவரை உலகின் மிகப்பெரிய எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான சந்தையாக இருக்கும் சீனா லித்தியம் அடைவதில் மற்ற நாடுகளையே பெரிதும் நம்பியிருக்கிறது. இப்போது அது Tibet தை லித்தியத்திற்காக சுரண்டும் போக்கில் வேகமாக உள்ளது. இது நாட்டின் மொத்த லித்திய இருப்புகளில் எண்பத்தைந்து சதவீதம் என்று கூறப்படுகிறது. திபெத்திய ஆராய்ச்சியாளர்களின் இணையதள அமைப்பான டார்க்யூஸ் ரூஃப் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில், சீன அரசாங்கம் கனிம வளங்களை தடையின்றி சுரண்டி வருகிறது. ஏனெனில் அது விவரங்கள் வெளியில் தெரியாமல் இருக்க அனைத்து தகவல் தொடர்பு வழிகளையும் கட்டுப்படுத்தியுள்ளது. இருப்பினும் சமீபத்தில் வணிக ரீதியாக கிடைத்த செயற்கைக்கோள் படங்கள் Tibet சுரங்கங்களில் சீனாவின் மிகப்பெரிய விரிவாக்கத்தால் ஏற்படும் ஆபத்து மற்றும் அச்சுறுத்தலின் அளவு தெரியவந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. திபெத்திய பீடபூமி உலகின் கூரை என்ற புகழை பெற்றிருந்த போதிலும் சீனாவை பொறுத்தவரை Tibet ஒரு தரிசு நிலம்தான் என்றும் அது தான் சுரண்டுவதற்காகவே படைக்கப்பட்ட பூமி என்று அது கருதுவதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது.
மேலும் கடந்த சில தசமங்களாக she Jinping தலைமையிலான கம்யூனிஸ்டுகளின் அரசு திபெத்திய தன்னாட்சிய பிராந்தியம் என்று அழைக்கப்படும் இடத்தில் அதன் கனிம சுரண்டலை தீவிரப்படுத்தி வருகிறது. இது இந்த பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மை மற்றும் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தியுள்ளதாக பிரபல வல்லுநர்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். நிலநடுக்கம் மற்றும் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய மலைப்பகுதிகளில் சீன அரசின் சுரங்கம் மற்றும் அணைக்கட்டு திட்டங்களால் ஏற்படும் இயற்கை பேரழிவு அபாயங்கள் இதில் அடங்கும் என்றும் கூறுகிறார்கள். இதனால் சுகாதார அபாயங்கள் ஏற்படுவதோடு திபெத்தியர்களின் மண் சார்ந்த கலாச்சாரத்திற்கு பேரழிவு உருவாகிறது என்றும் அவர்களின் நில பயன்பாட்டு முறைகளுக்கு ஈடு செய்ய முடியாத சேதம் ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் சீனாவால் உருவாக்கப்படும் இந்த மாசுபாடுகளால் பழமையான மற்றும் சுற்றுச்சூழல் உணர்வுள்ள திபெத்திய பீடபூமிக்கு இடையூறுகள் ஏற்படுவதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த எழுத்தாளர் கேப்ரியல் லாட்பிட்டே தான் எழுதிய உலகத்தின் கூரை மீது வள தேசியவாதம் என்ற புத்தகத்தில் Tibet இல் சீனாவின் தடையற்ற சுரங்க நடவடிக்கைகள் காரணமாக Tibet இன் மக்களுக்கு ஏற்படும் கடுமையான தாக்கங்களை விளக்கியுள்ளார். மேலும் விரைவில் அங்கு சீனாவின் சுரங்க வெறியிலிருந்து இயற்கையான பசுமை மலைகள் மீட்கப்பட வேண்டும் என்றும், இல்லையென்றால் உலக சுற்றுச்சூழலுக்கு இது மிகப்பெரிய கேடாக முடியும் என்றும் கூறியுள்ளார். Tibet சுரங்க தொழிலாளர்களின் பாதுகாப்பு குறித்து உலகின் பல வல்லுநர்கள் தங்கள் கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். ஆனால் சீனா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இதுபோன்ற செய்திகளை இருட்டடிப்பு செய்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். Tibet இல் சுரங்க தொழிலாளர்களின் உடல்நலம் குறித்த பாதுகாப்பு கவலைகள், தொடர்ச்சியான விபத்துகள் மற்றும் சுற்றுச்சூழல் அபாயங்கள் குறித்து பல எதிர்ப்புகள் உள்ளன. ஆனால் சீன ஊடகங்கள் அத்தகைய செய்திகளை நீக்கியுள்ளன அல்லது தடுக்கின்றன. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகளை தடுக்க போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பதில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. பொதுவாக திபெத்திய மக்கள் தங்கள் நிலத்துடன் ஆழ்ந்த ஆன்மீக தொடர்பை கொண்டுள்ளனர். இயற்கை வெளிகளில் சுற்றித் திரியும் அவர்களில் சிலரின் நாடோடி பழக்க வழக்கங்களுக்கு எதிராக சீனா நடந்து கொள்கிறது. Tibet மக்கள் தங்கள் பீடபூமியை ஆன்மீக பூமியாக பார்க்கிறார்கள். ஆனால் சீனா அவற்றை தரிசு மண்ணாக பார்க்கிறது. திபெத்தியர்கள் சில மலைகள் மற்றும் ஏரிகளை பௌத்த தெய்வங்களின் இயற்பியல் இல்லங்களாக கருதுகிறார்கள். அவற்றை புனிதமாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தொலைதூர மலைகளை தரிசு நிலமாகவோ அல்லது பணம் குழிக்கும் இடங்களாகவோ பார்க்காமல் தியானம் செய்வதற்கு பயன்படுத்துகிறார்கள். ஆனால் சீன கம்யூனிஸ்டுகளின் நச்சுப்பார்வையிலிருந்தும் அவர்களின் முதலைப்பிடியிலிருந்தும் Tibet தப்புமா? இதனை பற்றி அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்பது நமது இந்தியாதான். அதுவும் கடந்த பத்து ஆண்டுகளாக என்பது குறிப்பிடத்தக்கது.